நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் சவுக்கால அடிச்சுக்கிட்டு பாடுவாரு. ஆமா, அந்த பாட்டு பெரிய ஹைலைட்டு தமிழ்ல. திலீப் குமார் வந்து அதை பார்த்துட்டு என்னால் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் நாகிரெட்டியால் அதை அவர் கம்பல் பண்ண முடியலை. ஓரளவுக்கு சொல்லி பார்த்தாரு. அந்த ரைட்டர் டிவி நரசராஜுன்றவர் தான் ஒரிஜினல் ரைட்டர். தெலுங்குல அது வந்து ராமுடு பீமுடு பெரிய ஹிட்டு. அதை தான் எங்கள் வீட்டு பிள்ளைன்னு இவங்க எடுத்து தமிழில் ஹிட்டு. ஸோ அவரும் போய் பேசினார், அதெல்லாம் முடியாது, என்னால் இது மாதிரி செய்ய முடியாதுன்ட்டார். அது இல்லாமல் தான் அதை ஹிந்தியில் எடுத்தாங்க, ஹிட் ஆயிடுச்சு. ராம் அவர் ஷாம்.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.